எங்க போச்சு இந்த டாம்? எங்க போச்சு? அருமை அருமை சுஜா சிஸ். கண்ணுக்கு ஏன் தைலம் போட்டீங்க? தலையில தான். அப்படி இல்லை, கண்ணுக்கு தைலம் போடும் போது தலைக்கு தைலம் போடும்போது கண்ணு மேலே கொஞ்சம் தடவிப்பாங்க. அப்பதான் தலைவலி போகும். கண்ணு மூக்கு இது மேலெல்லாம் போடணும், அப்பதான் சரியா வரும். பார், ஆளுக்கு ஒரு கயிறு வச்சு கடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கும் நைட்டி போடணும்னு ஆசை வந்துருச்சு போல மீனா சிஸ். அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு எல்லாம் இருக்கும். டேய் சுச்சு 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 கழுத்துல சுத்திட்டு வாயா மிஸ் பண்ணிட்டீங்க. கோல்டு அக்கா டுமாரோ அவுட்டிங். ஏய் ஜாலியா? இன்னைக்கு கிளீனிங்கு, அதனால நாளைக்கு அவுட்டிங்கா? வாயா உன் மூஞ்சில என் கைய வைக்க, வாயா என் கண்ணுல நீ மைய வைக்க, நான் அள்ளி வச்ச கொண்டையில பூவ வைக்க, இஸ்பட்டு ராணி இப்ப வந்த கொட்டிடும் தேனே. ஸ்வெட்டர் ஏன் கலட்டுனீங்க? ஸ்வெட்டர் ஏன் கலட்டுனீங்க? ஸ்வெட்டர் ஏன் கலட்டுனீங்க?
பட்டயவா இது கடைக்கு போகணும்.
ஸ்வெட்டரு ஸ்வெட்டரு அது போட்டுக்கிட்டு போக வேண்டியது தானே, நல்லா இருந்தது.
எனக்கு வெளியில ரொம்ப தாங்க கொசுக்கடி வேற, அதை வேற குடிக்குது.
குளிருதுன்னா அது போட வேண்டியது தானே. எஸ் அக்கா ரகசியா அவுட்டிங்னா ஒன்றும் இல்லை மீனா சிஸ்.
வெளியில உட்காந்தா ஒரு மாதிரி
வீட்டை விட்டு வெளியே போய் கோலம் போட்டு
நேத்து நைட்ல இங்க போய் ஆளை காண பூட்டு போட்டுருந்துச்சு.
மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்துடுவாங்க, அதான் அவுட்டிங். அப்படி இல்லை, சினிமாக்கு போவாங்க, ஹோட்டலுக்கு போவாங்க, சாப்பிடுவாங்க, அப்புறம் வீட்டுக்கு போயிடுவாங்க.
பிச்சு புடுவ நினைச்சிட்டேன். என்ன சேட்டை
அவன் பாட்டுக்கு அமைதியா இருக்கிறா, அவளை போட்டு எழுந்துட்டீங்க. அது பொண்ணு
இது?
பையன்.
இது காலையில இங்க நின்றுச்சு வெளியில.
என்னைக்கு?
இது இன்னைக்குதான் பார்த்தேன் காலையில.
2 நாளைக்கு முன்னாடி இங்க ஏய்
ஆஹா, சண்டை இழுக்குதுடி.
2 நாளைக்கு முன்னாடி அங்க அந்த வீட்டு இருக்குல்ல, அந்த பெரிய கேட்டு இருக்குல்ல, அங்க உள்ளுக்கு இருந்தது. சரி அங்க யாரோ வளர்க்குறாங்க போலன்ட்டு நான் எதுவும் கண்டுக்கல.
அங்க யாரும் வளர்க்க மாட்டாங்க.
இங்க வந்து நின்னோடனே பப்பியோட அண்ணன் இருக்காருல்ல, அவரு சொன்னார், உங்க பூனை வெளியே வந்துருச்சு பாருங்க. இல்லப்பா என் பூனை இல்லப்பா, என் பூனை ஒண்ணுதான் இருக்கு, அது இங்க இருக்குப்பான்ட்டேன்.
டாஷாவா டாஷாவா?
அப்படி சொல்லிட்டு வந்துட்டோம். அப்புறம் மறுநாள் காலையில அந்த அங்கிருந்து ஒரு கருப்பு பூனை வந்து சாப்பிட வரும்ல, அதுக்கு சாப்பாடு வைக்கிறேன், அதுக்கிட்ட போய் அடி வாங்குது அது சாப்பாடு சாப்பிட போயிட்டு. அப்புறம் தூக்கிட்டு வந்து உள்ள வச்சு சாப்பாடு கொடுத்தா காலிஸ்க்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. மாமா நம்மளே வச்சுக்கலாமா நம்மளே.
மடியிலேயே கடந்துச்சு. அவன் மடியிலேயே இருந்தது.
ம். அது யார் வீட்லயே வளர்த்துருக்காங்கம்மா. பாத்ரூமுக்குள்ள போய் டாய்லெட் போகுதுமா.
இதுவா?
ஆ, சுசு போகுது அந்த ஜாலியில ஓட்டையில உட்காந்து சுசு போகுது. டுட்டு வந்தா அந்த டாய்லெட்டுக்கு ஓரமா உளுந்துறாதீங்க.
எங்கடி அது எங்க உள்ள வச்ச?
பாபநாசம் மூவி மாதிரியா ராகா சிஸ்டர்?
அது பாவம் இது எங்கிட்டு பாவம் வளர்த்தவங்கள விட்டுட்டு வந்துச்சு.
நான் சினிமா அக்கா, சும்மா ஒரு சுத்திஃபையிங்.
ஏய் போ போ போ.
நோ சினிமாக்கா. யோ போயா ரகசியா சொல்றாங்க. ஓ அதான் இன்னைக்கு மர்டர் பண்ணிட்டு வீடு கிளீன் பண்ணி நாளைக்கு அவுட்டிங் போயிட்டு வந்துடுறான் ரெடி பண்ணிட்டீங்களா? ஐயோ பாலா, படம் நிறைய பார்ப்பீங்களா பாலா? எல்லாத்துக்கும் ஒரு படத்தை கனெக்ட் பண்ணி விட்டுறது.